வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் அத்தாணின்ற ஒரு ஏரியா. அங்கே வந்து ஒரு சின்ன கிராமத்தில் வந்து இன்ஜெக்ஷன் மூலிமா, ஊசி மூலிமா மருந்து செலுத்தியிருக்கோம் இந்த இந்த வாழைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சருகு நோய் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. கீழேருந்து பார்த்தா தெரியும், ஃபுல்லாகவே கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஊசி மூலிமா மருந்து நம்ம கொடுத்துருக்கோம். இலை பார்த்தா தெரியும். இப்போ இந்த இலையில இருந்தது ஆல்ரெடி, இதெல்லாம் இருந்தது தான். இப்போ மேலே வந்து ஒரு இலைக்கு பரவி இருக்குது. இப்போ ஊசி போடுறோம் அப்படின்னா எந்த இலைக்கு பரவி இருக்கோ அதிலிருந்து ரெண்டு இலைக்கு மேலே பரவாமல் இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம காய் ஈன்ற டைம்லேருந்து வெட்ட எடுக்கிறதுக்குள்ளே ஒரு எட்டு எட்டு இலை ஒம்பது இலை வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நல்ல ஈல்டு எடுக்க முடியும். நல்ல ஒரு வெயிட் கொண்டு வரும். சருகு நோய் வந்திருந்தால் கூட இந்த மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கும். ஆனால் அதுக்கு மேலே பரவாமல் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஒரு எட்டு இலையை காப்பாற்றிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் நல்ல ஈல்டு எடுக்கலாம். கரெக்டாக இன்ஜெக்ஷன் பண்ணி பதினஞ்சு பதிமூணாவது நாள் பதினஞ்சு டு பதிமூணு டு பதினாலாவது நாள் இன்றைக்கி இருக்குது. பதினஞ்சு நாள் கூட முழுசாக ஆகலை. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் செல்லும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். செகண்ட் டோஸ் போடுறதுக்காக அடுத்த வாரம் வரோம்.